Sachin பட ரீ ரிலீஸை கொண்டாடி வரும் அடுத்த தலைமுறை குழந்தைகள். thalapathivijay நடிப்பில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியாகியிருந்த சச்சின் திரைப்படமானது இருபது வருடங்களுக்கு பிறகு தற்போது ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. ஜான் மகேந்திரன் எழுதி இயக்கியிருந்த இப்படத்தை தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் நடிகை ஜெனிலியா, வடிவேலு, ரகுவரன், சந்தானம், தாடி பாலாஜி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். சச்சின் படமானது கண்ணுக்கு குளிர்ச்சி தரும் வகையில் முழுக்க முழுக்க ஊட்டியில் படமாக்கப்பட்டிருந்தது. vijay மற்றும் ஜெனிலியாவின் கியூட்டான லவ் ஸ்டோரி இந்த படத்தை அனைவரையுமே ரசிக்க வைத்துள்ளது. தற்போது ரசிகர்கள் இப்படத்தை பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் உற்சாக நடனமாடியும் கொண்டாடி வருகின்றனர். இளைஞர்கள் மட்டுமல்லாது குழந்தைகள் கூட சச்சின் படத்தை கொண்டாடி வருகின்றனர். பெற்றோருடன் தியேட்டருக்கு படம் பார்க்க வரும் குழந்தைகள் தியேட்டரில் உற்சாக நடனமாடி சச்சின் படத்தை வைப் செய்து வருகின்றனர். வயது வித்தியாசமின்றி அனைவரையுமே ஆட வைக்கும் திறமை தளபதிக்கு மட்டுமே உள்ளது. தளபதியின் ரீ ரிலீஸ் படங்களுக்கு மட்டுமே மக்களிடம் எந்த அளவு வரவேற்பு கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டுமல்லாமல் வசூலிலும் இப்படமானது தொடர்ந்து சாதனை படைத்து வருகிறது.